ஆசிரியர்களாம் ஆசிரியர் சன்னாசி அவர்கள் உள்ளிட்ட பேராசிரியர் பெருமகன்கள், பத்திரிகையாளர், எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், கூத்துப்பட்டருடைய தலைவர் மற்றும் இந்த அரங்கின் முன்னே இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான ஆளுமைகள், தமிழாசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர்கள், எழுத்தாளர் ஐயனார் ஈடாடி இருக்காங்க. தேனி சுந்தர் இப்ப வந்தவொடனே தான் அவரை தெரிஞ்சது, ஏற்கனவே அவர் கேள்விப்பட்டிருக்கோம். அவர் ஒரு சிறார் எழுத்தாளர். ஒரு சிறார் நூல் வெளியிடக்கூடிய சமயத்துல ஒரு எழுத்தாளரும் ஒரு ஆற்றல் ஆசிரியர் விருதுக்காக இங்கே அமர்ந்திருக்கிறார். உங்கள் எல்லோருக்கும் எனது பணிவான அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை பத்தி நிறைய சொன்னாங்க. ரெண்டு பேரும் வந்து இதுக்கு முன்னாடி பேராசிரியர் பேசினாங்க, நம்ம ஐயா எல்லாரும் பேசினாங்க. மிக சிறப்பா அதை பத்தி நிறைய சிறார் இலக்கியத்தை பற்றி ஒரு பெரிய ஒரு ஒரு உரையை ஐயா பேசினாங்க. மதுரையின் பெருமைக்குரிய அடையாளம் மகேந்திர பாபு ஐயா, எங்களுடைய தமிழாசிரியர்களுடைய முக்கியமான ஒரு ஆசிரியர். அவர் நிறைய எழுதுறாரு, தொடர்ந்து எழுதுறாரு. வெறும் சிறார் இலக்கியம் மட்டும் அவர் எழுதுறது இல்லை. ஏற்கனவே அவர் வந்து அடிப்படையில ஒரு கவிஞர். அவர் ஒரு மகள் வரைந்த கோடுகள், பால்யம் என்ற ஒரு பருவம் அப்படிங்கிற ரெண்டு கவிதை நூல்களை எழுதியிருக்காரு. பெரியவங்களுக்காக எழுதுறாரு அவர். பெரியவங்களுக்காக எழுதுறவங்க சின்ன பிள்ளைங்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் எழுதுறதுங்கிறது வந்து ரொம்ப குறைவான ஒண்ணு. சிறுவர்களுக்காகவே நிறைய பேர் இயங்குறாங்க, தொடர்ந்து நிறைய இயங்குறாங்க. இப்ப பாக்குறோம், நிறைய எழுதுறாங்க. பெரியவங்களுக்காக எழுதுறவங்களும் சிறியவர்களுக்காக எழுதுறாங்க. பெரிய எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் எழுதுறாரு, குழந்தைகளுக்காகவும் அவர் எழுதுறாரு. ஐயாவுடைய முதல் நூல் இதுதான், சின்ன குழந்தைகளுக்காக எழுதக்கூடிய முதல் நூல், சிறுவர் பாடல்கள் முதல் நூல். ஐயா சொன்ன மாதிரி பாடல் தான் நம்மளுடைய பாரம்பரிய சொத்து. அம்மா தான் முதல்ல தாலாட்டு ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கப்புறம் நிறைய சொன்னாங்க. ஆனா தாலாட்டுங்கிறது குழந்தை பாடல்கள் இல்லை. குழந்தைகளுக்காக இப்ப குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய எல்லா பாடல்களும் குழந்தை பாடல்கள் இல்லை. குழந்தைகள் எந்த பாடலை திரும்ப சொல்லுதோ அது குழந்தை பாடல். அப்படி பார்த்தா ஆத்திசூடி எழுதினாங்க, ஔவையார் எழுதினாங்க. அதுவும் வந்து குழந்தைகளுக்கு சொன்ன பாட்டு அது. அதெல்லாம் நம்ம படிச்சு மனப்பாடம் பண்றோம். அதுக்கடுத்து கொஞ்சம் மாறிச்சு, கொஞ்சம் அந்த ஆத்திசூடிக்கு அடுத்து கொன்றைவேந்தன் நம்ம எல்லாம் சின்ன பிள்ளைங்கள படிச்சிருப்போம். நம்ம இப்போ உள்ள மாணவர்கள் படிக்கிறாங்களான்னு தெரியல. கொன்றைவேந்தன் அதிவீரராம பாண்டியர் எழுதினது, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். மொழி கொஞ்சம் மாறும் அதுல பாத்தீங்கன்னா. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் அப்படிங்கிற ஒரு அந்த கட்டளை சொல்லலாம் இல்லாம ஒரு நட்புணர்வோட மொழி கீழே இறங்கி குழந்தைக்கு வருது, தோல்ல கை போடுது. இந்த வேண்டும்ங்கிறதுக்கு வேண்டாதான் எதிர்ச்சொல். ஆனா வேண்டும்னு அந்த சொல்லே புதிதது, வேண்டாம் அப்படிங்கிற அந்த சொல்லே அந்த புதிதது. அது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாடல். இப்போ நம்ம படிக்கிறதுக்கு அது ரொம்ப மனசுக்கு இதமா இருக்கும். உங்க அடிப்படையில சொன்னது மாதிரி ஒரு ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு எழுதக்கூடிய எந்த ஒரு இலக்கியமாக இருந்தாலும் சரி, நிறைய கதைகள் இப்ப எழுதுறாங்க. இதுல முக்கியமா சொல்ல போனா இந்த சிறுவர் பாடல்கள்ங்கிறது வந்து ஒரு புதிய ஒரு நல்ல ஒரு முயற்சி தான். தொடர்ந்து இது வந்து ரொம்ப குறைவா தான் இருக்கு. நிறைய கதைகள் எழுதுறாங்களே தவிர பாடல்கள் வர்றதில்லை. ஏன்னா நம்மளுடைய பலமே பாடல்கள் தான். எனக்கு தெரிஞ்சு மதுரையில நம்மளுடைய தமிழாசிரியர் ராணி குணசீலி ஊர் சுற்றலாம் அப்படின்னு சொல்லி வாங்கன்னு ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் ஒரு நூல் எழுதியிருந்தார். இதே ஒரு சிறுவர்கள் பாடல்கள். இப்ப மகேந்திர பாபு ஐயா வந்து இந்த நூலை வந்து கொண்டு வந்திருக்காரு.
அதுக்கடுத்து கவி பாரதியார் எழுதியிருக்காரு பாப்பா பாட்டு. அதுவும் குழந்தைக்கான பாடல் தான். குழந்தை குழந்தை பாடல்கள் கிடையாது. குழந்தைகளுக்கு அவர் பெரிய ஞானி பாரதியார். அவர் நிறைய தன்னுடைய நிலையிலிருந்து குழந்தைகளை வந்து அவர் வந்து ஆற்றுப்படுத்துறாரு. அதுக்கடுத்து எழுதப்பட்ட பாடல்கள்ல கவிமணி ரொம்ப முக்கியமானவர். ஐயா சொன்ன மாதிரி கவிமணியுடைய அந்த வரிகள் வந்து ரொம்ப கீழிறங்கி குழந்தைகளோட குழந்தையாக பாடப்பட்ட ஒரு பாடம். குழந்தையை இலக்கியம் எழுதுவதற்கு முக்கியமா இருக்க வேண்டியது குழந்தையுடைய மனசு எழுதுறவனுக்கு வாய்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. மொழி குழந்தைகளுக்காக மாறணும், அது கீழே இறங்கி வரணும். மகேந்திர பாபு ஐயா தன்னுடைய முன்னுரையில அதை பத்தி நல்லா சொல்லியிருக்காரு, ரெண்டு வரியில சொல்லியிருக்காரு அவரு. சிறுவர் பாடல் எழுதும் போது மனம் குழந்தையாகி விடுகிறது, அவர்களுக்கு தகுந்தாற் போன்ற வார்த்தைகள் வந்து விடுகின்றன அப்படின்னு எழுதியிருக்காரு. இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. குழந்தைகளை படிக்க வைக்கணும், கண்டிப்பா படிக்க வைக்கணும் குழந்தைகளை. குழந்தைகளுக்கு வாசிப்பு திறனை வந்து வளர்க்கணும். அதுக்கு அவங்களுடைய மொழியில அந்த இலக்கியம் இருந்தாதான் அது வந்து சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அது எழுதப்படணும். அதுதான் குழந்தை இலக்கியம். குழந்தை இலக்கியத்திலிருந்து ஒரு புத்தகத்தை ஒரு குழந்தை எடுக்குது, அது ஒரு வார்த்தை தெரியலேன்னு சொல்லி அது புரியலேன்னு சொல்லி பக்கத்துல கேட்டுச்சுன்னா அது குழந்தை இலக்கியம் இல்லை. அந்த குழந்தை தானாக படிச்சு அதை புரிஞ்சுக்கிறணும், அதுதான் குழந்தை இலக்கியம். அது அளவழியப்பா ரொம்ப முக்கியமான ஒருத்தர். நிறைய பாடல்கள் பாத்தீங்கன்னா குழந்தையுடைய அந்த உணர்ச்சியும் இயல்பும் எளிமையும் கலந்து அந்த மொழியும் உணர்வும் ரொம்ப அருமையா இருக்கும் அவருடைய பாடல்கள்லாம். இப்பவும் நான் அவருடைய பாடல்கள்லாம் படிப்பேன். நான் இப்படி எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 அதாவது பெரிய அறிவுரைகள்லாம் அதுல இருக்காது. ஆனா ரொம்ப ரொம்ப நாசுக்கா கூட அதை சொல்லிடுவார் அவர். ரொம்ப முழுமையான பாடல்கள் வந்து முழுசா நான் சரியா அதை இந்த நேரத்துல எனக்கு சொல்ல முடியல. அதாவது தோலை உரிக்கும் போதுதான், பழத்தோடைய தோலை உரிக்கும் போதுதான் உனக்கு சுளை கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லிட்டே வருவார். கடைசியா என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னா, பாடுபட்டா தான் உனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு முடிச்சிருவார். ஒரு வெளியே விளையாடிக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைக்கு தானாக வந்து மழைத்துளி தன்னுடைய வாயில் விழுவது போல அந்த அறிவுரைகள் வந்து லேசா அப்படியே சொல்லிட்டு போவார். அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு நூலை தான் மகேந்திர பாபு ஐயாவும் இங்க கொடுத்திருக்காரு. அவங்களுடைய ஒரு மூன்று பேர் சேர்ந்து படைத்த இந்த நூலுக்கு ஒருத்தர் தான் வந்திருக்காரு. இன்னும் ரெண்டு பேர் வராது பெரிய குறைதான் அது. அவங்களை ரொம்ப அழகா அவங்க வந்து படம் வரைஞ்சிருக்காங்க. சிறுவர் பாடலுக்கு கண்டிப்பா படங்கள் வந்து ரொம்ப அவசியமான ஒண்ணு சிறுவருடைய கதைகளுக்கு. ஏன்னா குழந்தைகள் அதை பார்த்து தான் தொடர்ந்து ஆர்வமா படிப்பாங்க. அவங்க ரொம்ப ஆர்வமா இதை படிச்சு இப்ப நீங்க எல்லாம் இருக்கீங்க, கண்டிப்பா இந்த புத்தகத்தை வந்து உங்களுடைய குழந்தைகளுக்காக வாங்க மட்டும் இல்லாம உங்களுக்காகவும் நீங்க இதை வாங்கணும். நமக்காக இதை ஏன் வாங்குறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா, அளவழியப்பாவுடைய ஒரு நூல்ல மூவா வந்து முன்னுரை எழுதியிருப்பார். அப்ப சொல்லுவாரு, பெரியவர்களுக்கான இலக்கியத்தை பெரியவர்கள் மட்டும்தான் படிக்க முடியும், சிறு பெரிய சிறுவர்களுக்கான இலக்கியத்தை பெரியவர்களும் படிக்க முடியும். ஏன் அப்படின்னு சொன்னா, நாமளும் ஒரு காலத்துல சிறுவர்களா இருந்தவங்க தான். இதை படிக்கும் போது மீண்டும் தங்களுடைய அந்த பால்ய காலம் எல்லாம் நினைவுக்கு திரும்பி வரும், அதை படிக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்காக நீங்க எல்லோரும் கையில உங்களுக்காகவும் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் உங்களுடைய உறவினர்களுக்காகவும் புத்தகங்களோடு போக வேண்டும் என்று இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். நிறைய இந்த முழுவதும் நான் படிச்சு பார்த்தேன். இதை கொஞ்சம் மொழிநடை கொஞ்சம் மேலதான் இருக்கு ஐயாவுக்கு. ஏன்னா ஐயா வந்து ஏற்கனவே ஒரு பெரிய கட்டுரையாளர், அவர் கட்டுரை நூல் வெளியிட்டிருக்காரு.
ஆமா, ஒரு சில இடங்கள்ல ரொம்ப கீழிறங்கி வந்துடுறாரு. எங்க அப்படின்னா இயற்கையை பத்தி பாடும்போது மட்டும் அவர் வந்து ரொம்ப சிறந்த ஒரு குழந்தை கவிஞரா வந்துடுறாரு. மேகம் பார், மேகத்தை பத்தி எழுதியிருக்காரு. பார் பார் மேகம் பார் மேகம் பார் மிதக்கும் கரு மேகம் பார், தாகம் தீர்க்கும் தண்ணீரை தன்னுள் வைத்த மேகம் பார், கடலை பார் கடலை பார் கப்பலை சுமக்கும் கடலை பார், ஆறு சுவையில் ஒன்றினை அழகாய் அடக்கிய கடலை பார், மலையை பார் மலையை பார் மலைக்கு வைக்கும் மலையை பார், மரங்கள் நிறைந்து இருப்பதால் மழையை தரும் மலையை பார், வயலை பார் வயலை பார் வாழ்வை வளர்க்கும் வயலை பார், பசுமை நிறைந்த பயிராலே பஞ்சம் போக்கும் வயலை பார். நிறைய தலைவர்களை பத்தி எழுதியிருக்காரு. இயற்கைகளை பத்தி எழுதும்போது மட்டும் இந்த கவிதைகள் வந்து ரொம்ப இணக்கமாகவும் வாசிப்பதற்கு அந்த குழந்தைகளுக்கு மிக எழுவா இலகுவாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். பசுமை நிறைந்த மரங்களை பார்க்க பார்க்க ஆசைதான், குளுமை நிறைந்த காற்று, இதெல்லாம் ரொம்ப படிக்கிறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. பசுமை நிறைந்த மரங்களை பார்க்க பார்க்க ஆசைதான், குளுமை நிறைந்த காற்றிலே கேட்கும் நல்ல ஓசைதான், வெள்ளி போல விழுகுது விரைந்து மழையில் அருவிதான், துள்ளி வந்து பார்க்குது வியந்து நிற்கும் குருவிதான். இதெல்லாம் படிக்கும்போது எனக்கு அழவள்ளியப்பா மீண்டும் மீண்டும் எனக்கு நினைவுக்கு வர்றாரு. தன்னுடைய ஒரு நாவல் தான் எழுதணும்னு அவசியம் இல்லை, நாடகம் தான் எழுதணும்னு அவசியம் இல்லை. ஐயா தனது மனதுக்கு பிடித்தமான எல்லாவற்றையும் இந்த நூலாக்க இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்கள், ஆசிரியர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த நூலை வாங்கி செல்ல வேண்டும் என்று இந்த நாளில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். ஐயாவுடைய ஒரு ஆசை என்னன்னா, இதெல்லாம் இப்ப வந்து சீடியா வருது பிள்ளைங்களுக்கு, அதனால இதை வந்து ஒரு சீடியா கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஐயாவுடைய ஆசை. விரைவில் அதை நிறைவேற்றுவார் என்று நம்புகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.